இது எல்லாருமே கள்ளச்சாராயம் விஷச்சாராயம்னு புது கதையை விடுறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இது வந்து டூப்ளிகேட் சரக்கு, டூப்ளிகேட் பிராந்தி, டூப்ளிகேட் விஸ்கி. இது மதுபான கடைகளில் டாஸ்மார்க்கில் விற்கப்படுறதை வாங்கி குடிச்சிட்டு தான் இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. மதுபான கடைகளை குறைப்போம்னு சொன்னாங்க. இப்ப அந்த குறைக்கிற சிம்பிள் மெத்தடு தான் ஆளுகளையே குறைக்கிறாங்க. குடிக்கிறவனே குறைச்சிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி.
ம்.
குடிச்சு இவன் இருந்தா தானே குடிப்பான், அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சாராய கடை மூடிடலாம்ல. அப்படி ஒரு ஐடியா பண்ணி தான் இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து சென்ற முறை ஆண்டுதோறும் இதே மாதத்துல சாகுறான், இந்த முறையும் சாகுறான். பத்து லட்சம்ன்றது ஒரு உயிருக்கு விலையா? கடந்த முறையும் இதே போல பத்து லட்சம் ஐம்பதாயிரம் பணம். அதுல போன வட்டம்லாம் பாத்தீங்கன்னா அந்த சாராயம் வித்தவனுக்கு ஐம்பதாயிரம் ரிவார்டு ரிவார்டு கொடுத்துச்சு இந்த அரசாங்கம் இருக்கிறாங்க. இதெல்லாம் நடிகர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, புரட்சிகரமா பேசக்கூடிய நடிகர்கள்.
ம்.
அந்த அந்த பயல்கள் எல்லாம் இப்ப எங்க போனாங்கன்னே தெரியல. அந்த பிரகாஷ்ராஜ்னு ஒருத்தர் இருப்பான், அந்த சட்டவிரோதமா ரோடு போட்டவன் கொடைக்கானல்ல, அவனெல்லாம் ஆளக்கானா. அது போக இந்த சூர்யா குடும்பம் ஒரு வயகானா வாயை திறக்க மாட்டாங்க. இதான் கூட்டணி. இவங்க எல்லாம் அக்ரிமெண்ட், சினிமால நடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போடுற மாதிரி இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்காண்டி இவங்களுக்கு எல்லாம் அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஒரு குடும்பத்துல அப்பனை ஆத்தாலும் செத்து போனாங்க. மூணு பிள்ளை அனாதையா நிக்குது, அனாதையா மூணு பிள்ளைய நிக்குது. இந்த பிள்ளைக்கு யாரு பதில் சொல்ல?
ம்.
இவர் கொடுக்குற அந்த இருபது லட்சம் அப்பனுக்கு ஆத்தாளுக்கு இருபது லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, அது போதுமா? அந்த குடும்பத்தோட நிலை என்ன?
ம்.
டி ஆர் பாலு அருமையா அவர் வாயில சர்க்கரை அள்ளி போடணும். நாங்க நூறு வருஷ கோயிலெல்லாம் இடிச்சோம், அந்த கோயில் இடிச்சதுக்காகவே நாங்க எப்படி ஓட்டு வாங்கணும்னு எனக்கு தெரியும்டாரு.
ம்.
அதே மாதிரி நாற்பது சீட்டு ஓட்டு வாங்கிட்டாங்க. ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளவு போறவங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய முடியும் தமிழ்நாட்டுல?
ம்.
இது மத்திய அரசாங்க கவனத்துக்கு இதை எடுத்துக்கணும். மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரிகள் இந்த ஃபேக்டரிகளை ஆய்வு செய்யறோம். உண்மைக்கே இவன் பழங்கள் தான் போட்டு பண்றானா, இல்ல வெறும் சாயப்பொடியும் ஸ்பிரிட்டையும் போட்டு எரிசாராயத்தை வச்சு புண்ணு கழுவுறதை வச்சு இவங்க சாராயம் செய்யறாங்களான்றதை பார்க்கணும்.
ம்.
பொம்பளைய குடிச்சுட்டு இருக்கா, பொம்பளைய குடிச்சு செத்துருக்கா. அஞ்சுக்கு மேல ஆறு பேர் பேரு பொம்பளைய செத்துருக்கா. இதெல்லாம் வெக்கமாலே அந்த அரசாங்கம் சாராயம் விற்கிறது ஒரு பொழப்பா?
ம். T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவன தலைவர் திரு Thirumaranji அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்குமார்.
சார், இப்போ கடந்த இரண்டு நாட்களாகவே ஒரு சம்பவம் வந்து பரபரப்பா சென்றிருக்கு சார். தமிழகத்துல kallakurichi மாவட்டத்துல அந்த கள்ளச்சாராயம் அருந்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து பலியாயிருக்காங்க. பலர் வந்து சிகிச்சையில வந்து இருக்காங்க. இது வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நேர்ல வந்துட்டு சந்திக்கல, என்ன காரணம் சார்? இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க எல்லா எல்லோருக்கும் வணக்கம். நான் Thirumaranji பேசுறேன். இது எல்லாருமே கள்ளச்சாராயம் விஷச்சாராயம்னு புது கதையை விடுறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
ம்.
இது வந்து டூப்ளிகேட் சரக்கு, டூப்ளிகேட் பிராந்தி, டூப்ளிகேட் விஸ்கி. இது மதுபான கடைகளில் டாஸ்மார்க்கில் விற்கப்படுறதை வாங்கி குடிச்சிட்டு தான் இத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பாக்கெட் சாராயம், ரெண்டு சவுக்காயுத பேப்பரை வந்து போட்டோ எடுத்துட்டு போறதெல்லாம் தப்பு.
போன வட்டம் செங்கல்பட்டு இந்த சென்ற ஆண்டு நடந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப்ல தான் நிறைய பேர் செத்தான். ஆனா அதுக்கு திராவிட மாடல் அரசாங்கம் என்ன சொல்லுச்சு, அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை சயனைடை ஊத்தி செத்துக்கிட்டான்னு சொன்னாங்க.
ம்.
அண்ணன் சயனைடுன்றது எவ்வளவு ஒரு காஸ்ட்லியான பாய்சன், அதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது.
ம்.
இப்படியெல்லாம் கதை விட்டாங்க. குடும்ப பிரச்சனையில செத்துட்டாரு, ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டாரு, கடன் பிரச்சனையில செத்துட்டாரு. அந்த இருபது பேருக்கு செத்ததுக்கு அப்புறம் சென்ற ஆண்டு காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்துல செத்தான்.
ம்.
இது ஆண்டுதோறும் தொடர்கதையா இருக்கு. திராவிட மாடல் ஆட்சி என்பது மக்களை கொல்லுகின்ற, உயிர் தோண்டி கொல்லுகின்ற.
ம்.
இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால என்ன சார் சொன்னாங்க? நாங்க வந்தோடனே படிப்படியாக மதுபான கடைகளை குறைப்போம்னு சொன்னாங்க.
ம்.
இப்ப அந்த குறைக்கிற சிம்பிள் மெத்தடு தான் ஆளுகளையே குறைக்கிறாங்க. குடிக்கிறவனையே குறைச்சிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி.
ம்.
குடிச்சு இவன் இருந்தா தானே குடிப்பான், அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சாராய கடை மூடிடலாம்ல. அப்படி ஒரு ஐடியா பண்ணி தான் இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து சென்ற முறை ஆண்டுதோறும் இதே மாதத்துல சாகுறான், இந்த முறையும் சாகுறான்.
ம்.
பத்து லட்சம்ன்றது ஒரு உயிருக்கு விலையா? கடந்த முறையும் இதே முறை பத்து லட்சம் ஐம்பதாயிரம் பணம். அதுல போன வட்டம்லாம் பாத்தீங்கன்னா அந்த சாராயம் வித்தவனுக்கு ஐம்பதாயிரம் ரிவார்டு ரிவார்டு கொடுத்துச்சு இந்த அரசாங்கம்.
ம். ம்.
அதே நிலைதான் இந்த ஆண்டுகளும் இறந்த உடனே பத்து லட்ச ரூபாய் எனக்கு கரெக்டா வச்சிருக்கு. என்னங்க டூப்ளிகேட் சாராயம் வித்தா மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி சம்பாதிக்கலாம். இவனுக்கு கொடுக்குற இந்த பத்து லட்சம் பத்து லட்சம்ன்றது இவங்களுக்கு பெரிய காசா?
ம். ம்.
அரசாங்கமே சாராயம் விக்குது, அரசாங்கமே டாஸ்மாக்ல டூப்ளிகேட் சரக்கு விக்குது. ஏங்க முதல்ல எல்லாம் பிராந்தினா என்னங்க?
ம்.
பிராந்தினா நான் ஒரு பார்மசி ஸ்டூடெண்ட்டுங்க. இத பழச்சாருங்க.
ம்.
அது பழங்களை அதை பெர்மெண்டேஷன் பண்ணி அதுல இருந்து வர நொதித்தல் மூலமாக ஸ்பிரிட்டு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி அதான் ஸ்பிரிட் அதான் உருவாகும். அதுல எல்லாம் உருவாகி மொலாசிஸ் எல்லாம் போட்டு அதுல வர்றதுதான் ஒரு பிராந்தி பழச்சாறு.
ம்.
இன்னைக்கு என்னங்க செய்யறாங்க?
ம்.
பூரா கெமிக்கல் ஸ்பிரிட்டு, மெத்தனால் எத்தனால போட்டு அப்படியே ஸ்பிரிட்ல தான் இதை தயாரிக்கிறான். இது ஸ்பிரிட்டு தான்.
ம்.
இது வந்து பழச்சாருக்கு வேலையே இல்லை, வெறும் கலர் பொடி, வெறும் ஸ்பிரிட்டு.
ம்.
இதுதான் எல்லா கடையிலும் ஒரு ஒரு பாட்டில ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் பதினஞ்சு ரூபாய்க்குள்ள ஒரு கோட்டரை முடிச்சிடறான். ஆனா இன்னைக்கு அது மார்க்கெட்டுக்கு வரையில எவ்வளவு ஆகுது?
ம்.
நூத்தி நாற்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா குறைஞ்சது ஆகுது.
ம்.
அப்ப இதை வாங்கி குடிக்கிறவன் ஒரு காலத்துல அது பழச்சாறு குடிச்சவன் வந்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் தாங்கினா. இப்ப இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல வெறும் ஸ்பிரிட்டு சாராயம், எரி சாராயம், எரிதலுக்கு எரியூட்டுறதலுக்கு புண்ணை கிளீன் பண்றதுக்கு ஸ்பிரிட் பாத்திருக்கீங்களா?
ம்.
ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா புண்ணை கிளீன் பண்ணுவாங்க. ஒரு மனிதனுக்கு அடிபட்டா அந்த புண்ணு கிளீன் பண்றதை கொண்டு போய் குடலுக்குள்ள ஊத்துனா என்ன விளங்கும்?
ம்.
இதைத்தான் எல்லா மதுபான கடையிலும் செய்யுது. இந்த மதுபான கடையினுடைய முத்துசாமியா அந்த இவரு அமைச்சர்,
அமைச்சர். ம்.
அவரெல்லாம் வந்து கோவப்படுவாரு. இதை இதை சொன்னா கூட கோவப்படுவாரு. இதெல்லாம் சொல்லாதீங்க திருமாறன், எனக்கு கோவம் வரும்டுவாரு. ஏன்னா அப்படி அமைச்சர் இங்க வச்சிருக்காங்க, வாயை திறக்கலையே.
ம்.
ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க செத்துருக்காங்க, இன்ன வரைக்கும் வாயை திறந்திருக்காரு அவரு.
ம்.
பத்து லட்சம்ன்றது ஒரு உயிருக்கு விலையா? ஒரு குடும்பத்துல அப்பனை ஆத்தாலும் செத்து போனாங்க, மூணு பிள்ளை அனாதையா நிக்குது, அனாதையா மூணு பிள்ளைய நிக்குது. இந்த பிள்ளைக்கு யாரு பதில் சொல்ல?
ம்.
இவர் கொடுக்குற அந்த இருபது லட்சம் அப்பனுக்கு ஆத்தாளுக்கு இருபது லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்களே, அது போதுமா? அந்த குடும்பத்தோட நிலை என்ன?
ம்.
அப்ப தொடர்ந்து இது போன்ற மக்களை ஒரு பணத்தை கொடுத்தா எப்படி வேணாலும் விலைக்கு வாங்கிடலான்ற ஒரு மன அந்த அந்த திமிர்ல தான் இவங்க எல்லாம் பண்றது. ஐநூறு ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், நம்ம கோயில் அடிக்கலாம், என்ன வேணாலும் பேசலாம், என்ன நகையை நாங்க திருப்பி தரேன்னு சொல்லிட்டு திருப்பி தராம இருக்கலாம், தாலிக்கு தங்கத்தை கொடுக்காம இருக்கலாம், இப்ப நீட்டை ரத்து பண்ணாம இருக்கலாம், எல்லாத்தையும் செய்யலாம். வெறும் ஐநூறு ரூபா தான். ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நாற்பது பேரை தேர்ந்தெடுத்திருக்கானே, எதுக்கு? இது வரைக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு பேர் நூத்தி பதினாலு பேரை லாஸ் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். அதோட விளைவுதான் இந்த மாதிரி சாராய சாவலாம். நூத்தி நாற்பது பதினாலு பேரு மூணு மூணு பதினஞ்சு ஆண்டுகள்ல அதிமுக ஒரு வட்டா, திமுக ரெண்டு வட்டா. இந்த எம்பி எல்லாம் போய் என்ன பண்றாங்க அங்க? வெளிநடப்பு பண்ண, காந்தி சிலை கிட்ட வந்து உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ண, போராட்டம் பண்ண, இதை தாண்டி என்ன பண்ணிருக்காங்க இவங்க? தமிழ்நாட்டு சலுகைகளை தேவைகளை இவங்க கேட்டு பெற்றிருக்காங்களா? அங்க போய் நக்கல் நையாண்டி, பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, கலைஞர் வாழ்க, இந்த இது இதுக்குதான் இங்க போறீங்களாங்க? இன்னைக்கு இந்த சாவுக்கு காரணமே தமிழ்நாட்டு மக்களுங்க. இது அரசாங்கத்தை சொல்ல முடியாதுங்க. அரசாங்கம் என்னங்க செய்வேன்? அரசாங்கம் எல்லாத்துக்கும் போய் வாயில பூட்டு போட முடியுமா? இந்த கட்சிக்காரன் பத்து வருஷமா காஞ்சி போய் கிடந்தான். இவனை வந்து சம்பாரிச்சுக்கன்னு ஸ்டாலின் ஓப்பனா சொல்லிட்டாரு. அப்ப அவரு முதல்வர் சொன்னதுக்கு அப்புறம் என்னங்க, ஒரு மாவட்டத்தை ஆட்சித்தலைவரை மாத்துறது, போலீஸ்காரனை மாத்துறது, போலீஸ்காரங்களை மாத்துறது, இதெல்லாம் மாத்துனதா போகுமா? போலீஸ் மந்திரியே ஸ்டாலின் தானேங்க. அவரை மாத்தணுமா இல்லையா தமிழ்நாட்டு மக்கள்? போலீஸோட மந்திரி யாரு? ஸ்டாலின் தானே. போலீஸ்காரனை பழி பழி போடுறீங்க, அமைச்சர் மேல அங்க அமைச்சர் வாயை திறக்க மாட்டேன்றீங்க. ஆனா அங்க வந்து கலெக்டர் பாவம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு வருவான், அவனை நீங்க சஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஐபிஎஸ் படிச்சுட்டு வர போலீஸ்காரங்களை சஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அங்க இருக்க போலீ போலீஸை சஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஆனா இது போலீஸ் மந்திரியா இருக்கக்கூடியவர் அவர் தானே பார்க்கணும். அவரே ஏன் சஸ்பெண்ட் பண்ணல தமிழ்நாட்டு மக்கள்? தமிழ்நாடு ஏன் அந்த அரசாங்கம் வந்து அவர் அவர் பதவி விலை இருக்கணுமா வேணாமா ஸ்டாலின்? இந்த போலீஸோட தவறுக்கெல்லாம் நான் தான் பொறுப்புன்னு என்ன ஒரு அப்ராணி கேட்க ஆள் இல்லாதவங்க போலீஸ்காரங்களை ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிச்சுட்டு நீங்களாம் எத்தனை முக்கு முக்குனாலும் எழுத பார்க்காம படிக்க முடியுமா உங்களால? எத்தனை முக்கு முக்குனாலும். ஆனா ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிச்ச அதிகாரிகளை அசால்ட்டா சஸ்பெண்ட் பண்றீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் முன்னால ஒரு கிலோமீட்டர்ல சாராயம் காய்ச்சி வித்திருக்கான் ரோட்டு மேல காய்ச்சி. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? அதுன்றது வந்து சாம்பிள் தான். இது டாஸ்மாக்ல எல்லாமே டூப்ளிகேட் சரக்கு இருக்கு. இதெல்லாம் தடை செய்யாம எவனா சாகட்டும், உடனே செத்த உடனே பத்து லட்ச ரூபா பணம், ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணம். இதுல பாதி இதெல்லாம் ஐம்பது பேருக்கு மேல எத்தனை குடும்பம் இன்னைக்கு நடுத்தருவுல நிக்குது. விலைவாசி ஏற்றம் என்ன? இவங்க வந்ததுல இருந்து ஏதாவது இந்த அரசாங்கம் மாற்றம் பண்ணியிருக்கா? ஒரு நல்லது செஞ்சிருக்குமா அந்த அரசாங்கம்? ஏதாவது ஒரு நல்லதை டக்குன்னு சொல்ல சொல்லுங்க. நீங்க நீங்க ஊடகவியல் தானே இருக்கிறீங்க, நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு நல்லது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செஞ்சிருக்குங்க.
எதுவுமே செய்யாம தொடர்ந்து மக்களை வந்து வஞ்சிக்கிறதும், சும்மா அந்த பிள்ளைய பூரணிக்கு சின்ன சின்ன பிள்ளைங்க கதறுதுங்க ரோட்ல நின்று, எவ்வளவு வந்து வேதனையா இருக்கும் பாக்குறப்ப.
ம். ம்.
உடனே பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் நிவாரணம். மாடு ஊத்தி செத்தவன் போலீஸ்காரன் குடும்பம் இன்னைக்கு மூணு லட்சம். இன்னைக்கு வடக்கம்பட்டியில வெடி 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 விபத்துல செத்தான், அவனுக்கு வெறும் ரெண்டு லட்சம் அரசாங்கம் அறிவிக்குது. சாராயத்தை குடிச்சிட்டு சாகுறவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிறீங்க, நான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட். இன்னும் நீங்க இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அவங்க குடும்பத்துக்கு.
ம்.
கொடுத்தது பத்தாது, அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும். உங்களுக்கு அது புத்தி வராது.
ம்.
ஏன்னா இவன் தான் உங்களுக்கு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஊட்டி ஓட்டு போறானே.
ம்.
தொடர்ந்து மக்களை காசு கொடுத்தா விலைக்கு வாங்கிறான்ற சித்தாந்தம். அதான் டிஆர் பாலு அருமையா அவர் வாயில சர்க்கரை அள்ளி போடணும். நாங்க நூறு வருஷ கோயிலெல்லாம் இடிச்சோம், அந்த கோயில் இடிச்சதுக்காகவே நாங்க எப்படி ஓட்டு வாங்க, நாங்க எப்படி ஓட்டு வாங்கணும்னு எனக்கு தெரியும்டாரு.
ம்.
அதே மாதிரி நாற்பது சீட்டு ஓட்டு வாங்கிட்டாங்க. ஐநூறு ரூபாய்க்கு விலை போறவங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய முடியும் தமிழ்நாட்டுல?
ம்.
இன்னைக்கு நாற்பது, இன்னைக்கு ஐம்பது குடும்பம் நீங்க அனாதையா போச்சே, தன் நடுத்தருவில் நிக்குதே.
ம்.
இந்த விஷச்சாராயம் என்பது இல்லை, இதுக்கு அரசாங்க டாஸ்மார்க்கில் இது டூப்ளிகேட் சாராயம் வருது.
ம்.
இன்னும் பாருங்க, நிறைய பேர் சாவான், எல்லா மாவட்டத்திலும் சாவான்.
ம்.
இது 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 நடக்கும் ஒரு கால. முதல்ல இது வந்து இதுக்குன்னு ஒரு ஆய்வுக்குழு இருக்கும்லாங்க. எல்லா சாராய ஆலையும் இவங்க ஆராய்ச்சி பண்ணணுமா இல்லையா, ஆய்வு பண்ணணுமா இல்லையா?
ம்.
இவன் பழங்களை பயன்படுத்துறானா இல்ல வெறும் ஸ்பிரிட்டையும் கலர் பொடியை பயன்படுத்துறானா ஆய்வு செய்யணுமா இல்லையா?
ம்.
எவன் ஆய்வு செய்து ஆய்வு செய்து வெள்ளை அறிக்கை வெளியிட்டு இருக்கா?
இது தடை செய்யப்பட்ட பொருள் தானே சார் இது?
இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு நாங்க கோரிக்கை.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், மது விலக்கு துறை தானே இருக்கு,
ம். ம்.
மது விலக்கு துறை. ஆனா அது என்ன செய்யுது?
ம்.
மதுவை விக்குது. ஆனா தொடர்ந்து இது மத்திய அரசாங்க கவனத்துக்கு இதை எடுத்துக்கணும். மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரிகள் இந்த ஃபேக்டரிகளை ஆய்வு செய்யறோம். உண்மைக்கே இவன் பழங்கள் தான் போட்டு பண்றானா இல்ல வெறும் சாயப்பொடியும் ஸ்பிரிட்டையும் போட்டு எரிசாராயத்தை வச்சு எரி புண்ணு கழுவுறதை வச்சு இவங்க சாராயம் செய்யறாங்களான்றதை பார்க்கணும்.
ம்.
இதெல்லாம் பார்த்து ஆய்வு செய்து மக்களுடைய உயிர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா இந்த அரசாங்கத்தின் மீது யாருக்கும் நம்பிக்கை இல்லை.
ம்.
மத்திய அரசாங்கம் தான், பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் தான் இதுக்குள்ள வந்து ஆய்வு செய்யணும்.
ம்.
இதை பூரா அவங்களுக்கு எல்லா அதிகாரம், என்னைக்கு இருக்க அதிகாரம் அவங்களுக்கு இருக்க ஆய்வு செய்யக்கூடியது.
ம்.
உலக சுகாதார மையம், சென்ட்ரல் சுகாதார ஹெல்த் மினிஸ்டர் எல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இதெல்லாம் ஆய்வு செய்து டிஆர் பாலு ஆலை எத்தனையோ பேர் ஆலையில பூரா திமுக காரன் தான் சாராய கடை வச்சிருக்க பூரா திமுக காரன் தான்.
ம்.
இவங்க ஆலையெல்லாம் இது ஆய்வு செஞ்சு மக்களுக்கு இது போன்ற அவல நிலைகளை வராம பார்க்கணும்.
ம்.
இவங்க கொடுக்க இருக்கக்கூடிய பத்து லட்ச ரூபாய் நிதி என்பது பத்தாது. ஒரு குடும்பத்திற்கு ஐம்பது லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டும். இறந்த நோய்வாய்ப்பட்டு வர்றவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா நிதிஷ்குமார் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார்.
ம்.
பீகார்ல இதே நிலை நடந்துச்சு.
ம்.
பீகார், உத்தரப்பிரதேசலாம் நாங்க கொடுக்க மாட்டோங்க. ஏன்னா சாராயம் குடிச்சு சாகுறவனுக்கு அரசாங்கத்தை ஏமாத்தி சாராயத்தை விற்பான் ஒருத்தன், அதை வாங்கி குடிச்சிட்டு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு கிடையாதான்னு சொன்னார் நிதிஷ்குமார்.
ம்.
ம்.
பீகார்ல. அதே தான் நீங்க செஞ்சிருக்கணும். அப்பதான் ஒரு பயம் வரும். இவன் போய் குடிக்க கூடாது, அவன் குடும்பத்தை பார்க்கணும், குடும்ப பிள்ளை குட்டியில பார்க்கணும், இதெல்லாம் வாங்கி குடிச்சுட்டோம்னா நம்ம குடும்பம் நடுத்தருவுல போயிருன்ற அந்த பயத்தை இவன் கொடுக்கறது இல்ல இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
ம்.
இதுக்கு போய் பத்து லட்சம் கொடுத்தா அவன் என்ன செய்வேன்?
ம்.
என்கரேஜ் ஆகல. வயசான ஆளை பூரா பூரா விஷச்சாராயத்தை இவனே காய்ச்சி ஊத்தி வாயில ஊத்தில கொள்ளுவேன். இன்னைக்கு செய்ய மாட்டாங்களா?
ம்.
பத்து லட்சம் ஒண்ணுக்குமே யூஸ்லெஸ் தண்ணியை போட்டுக்கிட்டே ரோட்ல தெருவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தா அப்ப இந்த நாடு சுடுகாடாதான் போகும்.
ம்.
அதனால வந்து தொடர்ந்து இது போன்ற என்கரேஜ் பண்றதை விட அப்ப நீங்க ரொம்பவே கொடுத்துட்டு போங்க. அந்த குடும்பம் ரொம்ப கணக்கு எடுக்கணும். மூணு குடும்பம் இந்த சின்ன சின்ன எல்லா கை குழந்தைகளை விட்டுட்டு செத்து போயிருக்கான்.
ம்.
இதுல பொம்பளைய கேவலமா இருக்கு. திராவிட மாடல் இதுதான்டா திராவிட மாடல் ஆட்சியின் வாயிலே பேசுறாரு முதல்வர் ஸ்டாலின். இதுதான் உங்க ஆட்சியா? பொம்பளைய குடிச்சுக்கிட்டு இருக்கா, பொம்பளைய குடிச்சு செத்துருக்கா. அஞ்சுக்கு பேர்ல ஆறு பேர் பேரு பொம்பளைய செத்துருக்கா. இதெல்லாம் வெக்கமாலையா அந்த அரசாங்கம்?
ம்.
சாராய விற்கிறது ஒரு பொழப்பா? தயவு செய்து மக்கள் திருந்துங்க.
அந்த பகுதியில வந்து ம்.
நீங்க இந்த இந்த மக்கள் திருந்தணுங்க.
ம்.
எத்தனை வருஷம் ஆனாலும் ஐநூறு ரூபாய் கொடுத்தா இவன் ஓட்டு போட்டுருவான்ற அந்த மனநிலை மாறுற வரைக்கும், மாறாத வரைக்கும் இந்த நிலை மாறாதுங்க தமிழ்நாட்டுல.
ம்.
அந்த உயிரிழந்தவர்களுக்கு தென்னிந்திய பாரம்பரியம் ஏங்க மாண்புமிகு அந்த மாண்புகளை காக்கக்கூடிய இடம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் வந்து சட்டசபைங்க. அந்த சட்டசபையில எண்ணற்ற தேச தலைவர்களுக்கு இரங்கல் நடந்திருக்குங்க.
ம். ம்.
எண்ணற்ற தேச தலைவர்களுக்கு, முதல்வர்களுக்கு, சாதனை படைத்தவர்களுக்கு, பாடியவர்களுக்கு.
ம். சார், அந்த பகுதியில சாராயம் விக்கிறது பார்த்தீங்கன்னா, மாவட்ட செயலாளர்கள், அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள், எம் எல் ஏ தயவுல தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கே சார். உங்களோட கருத்து என்ன சார்?
ஏங்க நான் தான் ஒட்டுமொத்த அரசாங்கமே சாராய விற்குதுன்ற நீங்க எம்எல்ஏ போய் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
மட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லா ஒரு ஆதரவுல எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஐநூறு மீட்டர்ல சாராயம் காய்ச்சிருக்கேன்னா எம்எல்ஏக்கு தொடர்பு இல்லாம இருக்குமா?
ம்.
வட்ட செயலாளருக்கு தொடர்பு இல்லாம இருக்குமா? இல்ல திமுக காரங்களுக்கு தொடர்பு இல்லாம இருக்குமா?
ம்.
நான் சொல்றேன் ஒட்டுமொத்த அரசாங்கமே சாரா டாஸ்மார்க் சாராயம் விற்கிது, டூப்ளிகேட் சாராயம் விற்கிதுன்னு சொல்றேன். நீங்க இங்க வந்துட்டீங்க.
ம்.
இதுதான் உண்மை. அரசாங்கம், இந்த அரசாங்கம் பத்து வருஷம் காஞ்சி கிடந்தேன் எப்படியும் பொழைச்சுக்கங்கடா, நல்ல மனுஷன் ஸ்டாலின்.
ம்.
அப்படி இந்த பிஜேபிலயோ அந்த அதிமுகலயோ சொல்ல மாட்டாங்க, கம்யூனிஸ்ட்லயோ எல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
இந்த கம்யூனிஸ்டுக்காரன் பாருங்க, அவன் வாயை திறக்கலங்க. இதுல இந்த புரட்சி பேசாம பாருங்க எத்தனை பேரு அப்படியே கம்பன் இருக்கு. அதான் இவங்க கூட்டணி கட்சி தர்மம். ஒரு பயம் பேசலங்க.
இல்ல திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு ம். திருமாவளவன் வந்துட்டு பார்த்திருக்காரு. ஆர்ப்பாட்டம் நடத்ததான் வந்துட்டு முதல் ஆளா குரல்லாம் குடுத்திருக்காரு சார் கூட்டணியில இருந்து. ஆனா மத்த கட்சிகள் யாருமே வந்துட்டு குரல் கொடுக்கலையே சார்.
திருமாவளவன் தோழர் திருமாவளவனை பொறுத்த அளவுக்கு அடித்தட்டு மக்களை நேசிக்கக்கூடியவர், அடித்தட்டு மக்களோடு வாழக்கூடியவர்.
ம்.
அதனால் அடித்தட்டு மக்களுடைய கஷ்டம் தெரியும். ஆஹ் ஆனா மத்தவங்க எல்லாம் வந்து முழுக்க முழுக்க வந்து சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர்கள்.
ம்.
கூட்டணி இருந்தா போதும், ஒரு ரெண்டு எம்எல்ஏ சீட்டு ஒரு எம்பி சீட்டு இருந்தா போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு வாயை திறக்காம இருக்கிறாங்க. இதெல்லாம் நடிகர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, புரட்சிகரமா பேசக்கூடிய நடிகர்கள்.
ம்.
அந்த அந்த பயல்கள் எல்லாம் இப்ப எங்க போனாங்கன்னே தெரியல. அந்த பிரகாஷ் ராஜ்னு ஒருத்தர் இருப்பான், அந்த சட்டவிரோதமா ரோடு போட்டவன் கொடைக்கானல்ல, அவனெல்லாம் ஆளக்கானா.
ம்.
அது போக இந்த சூர்யா குடும்பம் ஒரு பய காணா, வாயை திறக்க மாட்டான். இதான் கூட்டணி. இவங்க எல்லாம் அக்ரிமெண்ட், சினிமால நடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போடுற மாதிரி இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்காண்டி இவங்களுக்கு எல்லாம் அக்ரிமெண்ட் போட்டாங்க.
ம்.
அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சு நீ காசு கொடுத்தா பேசுவாங்க. அடுத்து இப்ப வந்து திடீர்னு அதிமுகவோ பிஜேபி ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அடுத்து அப்போ ஆளுகளை மறுபடியும் இந்த புரட்சியாளர் பூரா வந்துருவாங்க.
ம்.
வந்து அப்படியே ஒட்டு மொத்தமா கருத்து சொல்ல வந்துருவாங்க.
ம்.
அதனால வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த நடிகர்களா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுக்காரன் கம்யூனிஸ்டுக்காரன் எல்லாம் வந்து கூட்டி கொடுக்குற வேலை பாக்குறேன்.
ம்.
திருநெல்வேலியில ஒரு பிள்ளை பிள்ளைய பெத்து வளர்த்து அதை ஆளாக்கி உருவாக்கி வச்சிருப்பான். அவனை கூட்டிட்டு வந்து கம்யூனிஸ்டுக்காரன், எப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட், மார்க்ஸ் லெனின் இருந்த கம்யூனிஸ்ட், என்ன ஜீவானந்தா இருந்த கம்யூனிஸ்ட், சத்தியமூர்த்தி இருந்த கம்யூனிஸ்ட்ல இன்னைக்கு நாய் வயெல்லாம் கம்யூனிஸ்ட்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு ஊரா பையன் மகளை பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து கட்டி கொடுக்குற வேலை, கூட்டி கொடுக்குற வேலையை பாக்குறேன் கம்யூனிஸ்ட் ஆபீஸ்ல வச்சு.
ம். ம். ம்.
ஆஹ் இதை கேட்க போனவன அடிக்கிறாங்க.
ம்.
இதுதான் இன்னைக்கு கம்யூனிஸ்டோட நிலை. கேவலமா போச்சு. காங்க அங்க கேரளால காங்க கம்யூனிஸ்ட் அழிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், அது முடிய போகுது.
ம்.
தமிழ்நாட்டுல கம்யூனிஸ்ட் இல்ல, இந்த திமுக இல்லைன்னா கம்யூனிஸ்ட் இல்ல.
ம்.
கேரளால வந்து அவ்வளவு அவ்வளவுதான் முடிஞ்சிடும். மேற்கு வங்காளத்துல கம்யூனிஸ்ட் போச்சு.
ம்.
இனி இந்த கம்யூனிஸ்ட்ன்றதுக்கு வேலை இல்லாதனால இந்த அங்கிள் வேலையில இறங்கிட்டாங்க இவங்க பூரா. எல்லாம் போய் இந்த அடுத்த பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ம்.
இதுக்குதான் ஒரு ஒரு லட்சம் அங்கிள் நிறைய இருக்காங்க இல்ல.
ம்.
இந்த வேலையை வேற கம்யூனிஸ்ட் பார்க்க ஆரம்பிச்சான்.
ம்.
இவன் வாயை திறக்கலங்க இந்த சா சாராய சாவுக்கு. அதுக்கு திரு தோழர் திருமாவளவரை நான் வாழ்த்துறேங்க.
ம்.
ஏன்னா எங்களுக்குள்ள வந்து சனாதனத்தை தாண்டி எந்த கருத்து வேறுபாடும் இல்லைங்க.
ம்.
திருமாவளவனுடைய கொள்கைக்கும் எங்களுடைய கொள்கைக்கும் சனாதனத்தை தாண்டி எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அவர் இந்த குரல் கொடுக்குறாருல தம்பி, ஒரு பையன் இந்த ஜி வி பிரகாஷ்னு ஒரு பையன், அவன்லாம் நல்ல பையன், அந்த பையன் குரல் கொடுத்துருக்காரு.
ம்.
விஜய் குரல் கொடுத்துருக்காரு. மத்த எவனுமே திறக்கல தமிழ்நாட்டுல வாய.
ம்.
அதனால வந்து அண்ணா அண்ணாமலை போய் எல்லாத்துக்கும் ஒரு லட்ச ரூபா இப்ப நிதி கொடுத்துருக்காரு.
ம்.
நான் எல்லாருக்குமே என்ன சொல்றேன்னா, இந்த நிதி கொடுக்கறத விடணும்.
ம்.
எல்லா அரசியல் கட்சிக்கும் நான் சொல்றேன், இப்படி நிதி கொடுக்கறத பார்த்துட்டா எல்லாம் சோம்பேறி உருவாயிருவான்.
ம்.
ஏ செத்தா நம்மளுக்கு அரசாங்கம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கொடுப்பான்டா, நம்ம பிள்ளை குட்டியை பாத்துக்கிடுவாங்கடா, அப்படி ஜாலியா இருப்போம்டான்னு சொல்லி வருஷம் பூரா அப்படி சாராயத்தை குடிச்சிட்டு ரோட்ல கிடப்பான்.
ம்.
இதை நிதி கொடுக்க நிதிஷ்குமார் மாதிரி எல்லாத்தையும் புறக்கணிக்கணும்.
ம்.
உத்தரப்பிரதேச யோகி மாதிரி எல்லாத்தையும் புறக்கணிக்கணும். எவனுக்கு காசு இல்லடான்னு சொல்லணும். அன்னைக்குதான் இந்த இந்த நாடு நாட்டு மக்களும் திருந்துவான், உருப்பிடுவான்.
ம். ஓகே சார். தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி சரத்குமார்.